ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. நமோ நமோ நாராயண. ஓம் நமோ நாராயணா.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த மார்கழி மாதத்தில் வைஷ்ணவ கோவில்களில் நடைபெறும் ஒரு அற்புதமான சேவையின் சிறப்புகளை பற்றியும் அந்த சேவை எப்படி செய்யப்படுகிறது என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்களை இசையோடு பாடி அபிநயம் பிடித்து விளக்கம் சொல்லும் சேவையே அரையர் சேவை. இதனை இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்றும் இணைந்த கலை என்றே கூறலாம். திருமங்கை ஆழ்வார் காலத்தில் இதனை நன்கு வழிப்படுத்தி நடைபெற வைத்தார். அவருடைய காலத்திற்கு பிறகு நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல்கள் வைணவ தலங்கள் வைணவ தலங்களில் இசைப்பது நின்றுவிட்டது. பின்னர் அந்த ஏடுகள் காணாமல் போய்விட்டன. நாலாயிர திவ்ய பிரபந்த ஏடுகளை மிகுந்த சிரமத்தின் பேரில் கண்டெடுத்தவர் நாதமுனிகள் என்ற வைணவ ஆச்சாரியார். இதை கண்டெடுத்த நாதமுனிகள் ஒரு இசை வல்லுனர். அப்பாடல்களுக்கு பண், தாளம் ஆகியன அமைத்து வகைப்படுத்தியவர். அவரது சகோதரியின் மக்களான கீழையகத்தாழ்வான், மேலையகத்தாழ்வான் ஆகியோருக்கு இவற்றை கற்றுக் கொடுத்தார். இவர்கள் வழி வந்தவர்களும் இவர்களிடம் கற்றவர்களுமே இன்று தமிழகமெங்கும் உள்ள அரையர்கள் என நம்பப்படுகிறது. முதலில் ஆழ்வார் திருநகரியில் துவங்கப் பெற்றது. பின்னர் திருமங்கை ஆழ்வாரால் திருவரங்கத்தில் புதுப்பிக்கப் பெற்றது. ராமானுஜர் இதனை தன்னுடைய காலத்தில் நெறிப்படுத்தினார். அரையர்கள் ஆடுவதற்கென்று பெரிய மேடை கிடையாது. அலங்கார ஆடைகள் கிடையாது. பெருமாள் முன்பு வெறும் தரையில் குறைந்த வெளிச்சத்தில் பிரபந்த பாடல்களை பாடி அபிநயிப்பார்கள். உற்சவர் முன் நடைபெறும் அரையர் சேவையின் போது அரையர்கள் பஞ்சகச்சம் அணிந்து அரையர் குல்லா எனப்படும் கூம்பு வடிவ தொப்பியும், இது வெல்வெட் துணியால் ஆனது, ஓரடி உயரம் உள்ளது. அதன் மேல் பகுதியில் கலச வடிவிலான பித்தளை குமிழ்கள் இருக்கும். இறைவனுக்கு சாத்தப்பட்ட மாலையோடு வழக்கமான வைணவ சின்னங்களையும் அணிந்திருப்பர். காதுகளை மறைக்கும் வகையில் இரண்டு பட்டைகள் தொங்கும்.
குல்லாய் முழுவதும் சரிகை வேலைப்பாடுடன் அமைந்திருக்கும். முன்புறம் தென்கலை திருமண் காப்பும் சங்கு சக்கரமும் இருக்கும். இதனை அரையர்கள் மட்டுமே அணிவர். இந்த அரையர் சேவை ஆண்கள் மட்டுமே செய்வர். ஆண் வாரிசு இல்லை என்றால் ஸ்வீகாரம் எடுத்துக்கொள்ளலாம். இக்கலைக்குரிய பயிற்சி காலம் பன்னிரண்டு ஆண்டுகள். தந்தைதான் இங்கு குரு. நாலாயிரம் பாடல்களை மனப்பாடம் செய்வது ஒரு பயிற்சி. சிறு வெண்கலத் தாளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதில் ஒரு தாளம் நம்மாழ்வார் என்றும் மற்றொரு தாளம் நாதமுனிகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தாள ஓசையுடன் தான் பாசுரங்கள் பாடப்படுகின்றன. உற்சவர் முன்பு நிகழ்த்தப்படும் இச்சேவையானது மூன்று பகுதிகளை கொண்டது. பிரபந்தத்தின் குறிப்பிட்ட பாடலை பாடுவது முதலாவதாகவும், பாடப்பெற்ற பிரபந்தத்தின் பொருளுக்கு ஏற்றாற்போல் அபிநயம் பிடித்து ஆடுவது இரண்டாவதாகவும், பாடலின் உட்பொருளை விளக்கி கூறுவது மூன்றாவது பகுதியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த சேவை. இந்த கதையை இது கதையை தழுவியமையால் ஒரு பாடலுக்கான பொருள் விளக்கம் தரும் நிலையில் அமைகிறது.
அரையர் ஒருவரே பல்வேறு
பாத்திரங்களாக வேட புனைவு மாறுதலின்றி அபிநயிப்பர். காட்சி மாற்றங்களை மாந்தர் கூற்று வழியே பாகுபடுத்துவர். பாசுரத்தின் ஒரு தொடருக்கு பல நிலைகளில் அபிநயம் செய்யும் சிறப்பினை இக்கலையில் காணலாம். வைணவ கோயில்கள் நூற்றி எட்டு திருப்பதிகளில் மட்டும் மார்கழி மாதம் சிறப்பான உற்சவம் உண்டு. இதற்கு பகல் பத்து ராப்பத்து என்று பெயர். மார்கழி மாதம் வளர்பிறை முதல் நாள் தொடங்கி பத்து நாள் ராப்பத்து நடைபெறுகிறது. இந்த நாட்களில் அரையர் சேவை இடம்பெறுகிறது. திருவரங்கத்தில் பகல் பத்தில் பெரிய திருமொழியும் இராப்பத்தில் திருவாய்மொழியும் உற்சவரான நம்பெருமாள் முன்னர் சேவிக்கப் பெறும். அதனாலேயே இந்த உற்சவத்திற்கு திருவாய்மொழி திருநாள் என்று பெயர் உண்டு. இதன் பத்தாம் நாளில் நம்மாழ்வார் மோட்சம் பெறும் நிகழ்வு நடைபெறும். மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒன்றாகும் இந்த அரையர் சேவை. கடைசி பத்து பாசுரங்கள் ஒவ்வொன்றாக சேவிக்கப் பெற்று நம்மாழ்வாரின் பதுமை நம்பெருமாள் திருவடியில் தொழுவது போல வைக்கப்பெற்று முழுவதும் துளசியால் மூடப்பெறும். நம்மாழ்வார் திருவடி தொழல் என்றும் இந்நிகழ்வு அழைக்கப்படுகிறது. பின்னர் இப்பூ உலகை வழிநடத்த வேண்டி நம்மாழ்வாரை திரும்பவும் தந்துவிட நம்பெருமாளிடம் அடை அரையர்கள் வேண்ட அர்ச்சகர் வழியாக நம்பெருமாள் தந்தோம் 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 என்று சொல்லி அவரை மீண்டும் நமக்கு தந்திடுவார்.
ராப்பத்து உற்சவத்தின் முத்தாய்ப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையும். பெருமாள் முன்பு அரையர்கள் தாளத்துடன் பிரபந்த பாடல்களை பாடி அபிநயம் பிடிப்பர். பெருமாளின் அனுமதி பெற்ற பின்னரே இது தொடங்கும். இந்த அனுமதிக்கு அருளப்பாடு என்று பெயர். இது கிடைத்தவுடன் அரையர்கள் நாயிந்தே என்று கூறி சேவையினை தொடங்குவர். இந்த சேவை மூன்று பகுதிகளாக உள்ளது. முதலில் திருமாலின் புகழ் பாடுவது, இதற்கு கொண்டாட்டம் என்று பெயர். இதன் பிறகு அன்றைக்குரிய பாசுரங்களை பாடி அபிநயம் பிடிக்கும் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இதன் பிறகு விளக்கம் சொல்லும் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இதில் ஒன்பதாம் நாள் அரையர் சேவையில் முத்துக்குறி என்ற நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. தலைவியின் தாய் தன் மகளுக்கு மனநோய் உள்ளது என்று கண்டு அதை போக்க குறி பார்க்கும் ஒரு குறத்தியை அழைத்து குறி பார்க்கச் சொல்கிறாள்.
இந்த நிகழ்ச்சியில் ஒரே அரையர் தலைவி, தாய், குறத்தி என்ற மூன்று நிலைகளையும் அபிநயம் பிடித்து காட்டுவார். இதற்கு திருநெடுந்தாண்டகத்தில் உள்ள பட்டுடுக்கும் என்ற பாசுரம் பயன்படுத்தப்படுகிறது. ஓதுவார்களைப் போல அரையர்களை பாதுகாத்து வளர்ப்போர் இல்லாது போனமையால் அரையர் குடும்பங்கள் நசிந்து போயின. இன்று திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில், ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் கோயில் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் ஆகிய தமிழக வைணவ கோயில்களிலும் தென் கர்நாடகாவில் உள்ள மேல்கோட்டை திருநாராயணபுரம் கோயிலில் மட்டுமே அரையர் சேவை வழக்கத்தில் உள்ளது.
இந்த பதிவின் மூலம் அரையர் சேவையின் சிறப்புகள் பற்றியும் இந்த சேவை எப்படி நடைபெறுகிறது என்பதை பற்றியும் நாம் அனைவருமே அறிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.